அன்னாசி பழம் சீவாம இறால் கலராக இருக்கு. நான் எல்லாத்தையும் காட்டுறேன். அன்னாசி பழம் ஃப்ரைட் ரைஸ் அன்னாசி பழத்தோட தான் சாப்பிடுவோம். வணக்கம் ரவளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் பைனாப்பிள் ஃப்ரைட் ரைஸ். அதோட இதுக்கும் போட்டு பைனாப்பிளும் போட்டு இறாலும் போட்டு செய்கிற ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான். நிறைய காணொலிகளில் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு நாளைக்கு செய்து சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. அப்போ இன்றைக்கு அதுக்கான நேரம் அமைஞ்சிருக்குது. வாங்க செய்வோம். பாசுமதி அரிசியை அவிய வைக்க போகிறேன். அவிய வச்சுட்டு தான் அன்னாசி பழத்தை வெட்டி அதுக்கான இது அளவு பார்க்கணும். இது வளமையாக அவிக்கிற விடுற தண்ணியை விட நல்லா குறைச்சி வைக்கணும். அப்போ தான் அந்த அரிசி ஒரு ஃப்ரைட் ரைஸ் இந்த பதத்துக்கு நாங்கள் எடுக்கலாம். இல்லாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் முதலே கொஞ்சம் நேரம் அரிசியை கழுவி ஊற விட்டுட்டு அவிய வச்சாலும் ஓகேயா இருக்கும். நான் இதை தண்ணியை நல்லா குறைச்சி தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு இதுக்குள்ள கொஞ்சம் பட்டரும் போடணும் தனித்தனியாக அவிஞ்சு வர்றதுக்கு. அரிசி அவிய வச்சாச்சு. அப்படியே நான் அன்னாசி பழத்தை வெட்டி மற்ற அலுவல்களை பார்ப்போம். அன்னாசி பழத்தை நல்லா முதல் கழுவணும் வெளியில். இது வளமையாக வெட்டுற மாதிரி வெட்டுற இல்லை இது. அப்போ அதுக்காக அன்னாசி பழத்தை கழுவிட்டு வெட்டினா நல்லா. அன்னாசி பழத்தை நாங்கள் அப்படியே பாதியாக வெட்ட போகிறோம். இது வெட்டேக்குள்ள கவனமாக இருக்கணும். அப்படியே முழுசாக வெட்டுறதானே சீவாமல். வாவ், நல்லா இருக்கு. அப்படியே பாதி பாதியாக வெட்டியாச்சு. இனி வெட்டிட்டு இதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கிறத குட்டி குட்டியாக வெட்டி எடுக்கணும்.
இது எப்படி எடுக்கவா?
யா, அடுத்து இதுக்குள்ளே போடுங்க. இது ரெண்டையும் அப்படியே நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாம் நல்லா எடுத்தேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. அதில் இங்கே இதில் துண்டாக வந்தது, இதெல்லாம் ஜூஸாக வந்திருக்கு. இதை மிக்ஸ் பண்ணி ஜூஸ் அடித்து குடிக்கலாம். இனி இந்த துண்டில் தான் நான் வெட்டி எடுக்க போகிறேன் ஃப்ரைட் ரைஸுக்கு போடுறதுக்கானது. இப்போ நான் அந்த அன்னாசி பழத்தை குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறேன், சின்ன சின்ன பீஸாக. கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும்.
அன்னாசி பழத்தை குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துட்டேன். எல்லாமே வெட்டினேன் இல்லை, அளவாக எனக்கு தேவையானது மட்டும் வெட்டி இருக்கிறேன். நிறைய போட்டால் ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும், இனிப்பு கூடவா இருக்கும் வந்துட்டு. அடுத்தது இறால். இறாலை பொரிக்கணும். ஃப்ரைட் ரைஸுக்கு அப்படியே போட்டால் நான் அவிஞ்சு வராது, சாப்பிட இதமாக இருக்காதுன்னுட்டு நான் பொரிச்சு எடுக்க போகிறேன் கொஞ்சம் லைட்டாக. அதுக்கு உப்பும் மஞ்சள் தூளும் போடுவோம். இது முதலே க்ளீன் பண்ணி வந்த இறால் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊற. நான் இறாலை உப்பு மஞ்சளும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அதுக்கு அதை அப்படியே வச்சுட்டு இங்கே ரைஸ் அவிஞ்சிட்டு போல் இங்கால இது அன்னாசி பழம் வெட்டி வச்சிருக்கு. இது வெஜ்ஜி மிக்ஸ் எடுத்துருக்கிறேன், அதுவும் இருக்குது. முதல் முட்டையை பொரிச்சு எடுத்துட்டு தான் வறுத்து எடுத்துட்டு, பொரிக்கிறதில் வறுத்து எடுத்துட்டு தான் மற்றதெல்லாம் செய்ய போகிறேன். பார்ப்போம். இந்த முட்டைக்கு எந்த மசா ஒரு பவுடர் ஒன்றும் போடையில உப்பு மட்டும்தான் போட போகிறேன். அளவான உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்தெடுத்தா சரி. கூடுதலாக வளமையாக எல்லா ஃப்ரைட் ரைஸுக்கும் செய்கிற மாதிரி தான், chicken fried rice, egg fried rice அதுகளுக்கு செய்கிற மாதிரி தான். ஆனால் இதில் இந்த அன்னாசி பழத்தை ஆட் பண்ணுறதான் இது இந்த ஸ்பெஷல். இதுக்கு லைட்டாக ஆயில். ஓகே, கொத்துரொட்டி கொத்தையில் இதை சின்ன சின்ன பீஸ் பீஸாக வெட்டி எடுத்தால் ஈஸி. ரைஸுக்குள்ளே போடுறது வந்துட்டு மரக்கரண்டி லேசில் குத்தாது. இது முட்டை வறுத்தாச்சு. இதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுக்க போகிறேன். இந்த பாத்திரத்தை பற்றி நான் முதலும் சொல்லியிருப்பேன் எங்கள் காணொலிகளில். இந்த பாத்திரத்தில் சமைச்சா லேஸில் எதுவுமே ஒட்டாது. இந்த நார்மலான நான் ஸ்டிக்கரில் வளமையாக ஒட்டுறையில, ஆனால் இதில் எதுவுமே ஒட்டாது. பாருங்க, அப்படியே கரண்டு கொண்டு வந்துடும். அடுத்ததாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த இறாலை பொரிக்க போகிறேன்.
இறாலை இங்கே லைட்டாக பொரிய விட்டுருக்கிறேன். லைட்டாக வேகினா தான் அவிஞ்சிருக்கும். ரைஸுக்குள்ளே போட்டால் அவியிறது குறைவாக இருக்குமென்றதுக்காக. இந்தியாவில் நான் என்ன செய்ய போகிறேன்னா ரைஸை பிரட்ட போகிறேன் மரக்கறியை போட்டு. அதோட மெனக்கெடு கொண்டு டைம் போகும் தான் நின்றுட்டு. ஃப்ரைட் ரைஸுக்கு நாங்கள் பட்டர் போட்டு தான் நான் பிரட்டுறேன். நான் இல்லை. இந்த பீன்ஸு, கேரட்டு, கோன் எல்லாத்தையும் போட போகிறேன் நான். இறால் குக் ஆயிட்டுது. இதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுக்க போகிறேன். இதே நான் அதுக்குள்ள நேரடியாக போடையிலேன்னு சொன்னால் முதலே சொன்னேன் நான் அவியாதுன்னு சொல்லி. அவியாட்டி சாப்பிட ஒரு மனம் இருக்கும் இறாலில். அதால தான் இப்படி செய்துட்டு அங்கே போட்டால் டக்குண்டு ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆயிரும். அது நேரம் நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம்னுட்டு. இப்போ இந்த மரக்கறி நல்லா பொரிஞ்சு கொண்டு வர இதுக்குள்ள நான் அன்னாசி பழத்தை போட போகிறேன். எடுக்கவே தண்ணி தான் வருது. அப்போ நான் எடுத்து கரண்டியால் எடுத்து போடுவோம். என்ன அன்னாசி பழத்தில் இன்னுமே அந்த ஜூஸ் தன்மை போகல. வடிய வச்சேன் அப்படி இருந்தும். இப்போ இதுக்குள்ள நான் உப்பு போட போகிறேன். உப்பு மட்டும் இல்லை, உப்பும் சில்லி ஃப்ளேக்ஸும் போடணும் முறைப்புக்காக. முட்டையும் இதுக்குள்ள போட போகிறேன். முட்டைக்கு எந்த உரைப்பும் போடாதபடியா இல்லை போட இந்த இதோட சேர்ந்து முட்டைக்கும் உரைப்பாக வரும்.
நான் இதுக்கு எந்த சோஸுமே ஆட் பண்ணல. இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு வளமையாக எல்லாரும் சோய் சோஸ் வேறு ஏதாவது விடுவினா, எனக்கு சோய் சோஸ் விட்டு சாப்பிட்றது அவ்வளோ விருப்பம் இல்லை, அதால் விட இல்லை. இதுக்குள்ள அப்படியே இதுக்குள்ள இறாலையும் போடுவோம். இப்போ நான் இதுக்குள்ள ரைஸை போட போகிறேன். ரைஸ் குக்கரில் அப்படியே அவிஞ்சு வந்திருக்கு. உதிரி உதிரியாக தான் அவிஞ்சிருக்குது. இதை போட்டுட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு கிளறலாம். ஒரு வித்தியாசமான கலராக இருக்கு நான் எல்லாத்தையும் பார்க்க. ஏன் என்ன இந்த அன்னாசி பழம் மஞ்சள், கோன் மஞ்சள் அப்படியோ
மஞ்சள் ரைஸ்ன்னு சொல்லலாம் இதை.
இல்லை அப்படி எல்லாம் பார்க்க அந்த மஞ்சள் கூட மாதிரி இருக்கு. நான் பார்க்குறேன் அந்த
மிளகறியெல்லாம் பொரிஞ்சு மஞ்சளாக தெரியுது.
அன்னாசி பழமும் கோனும் கூடவா இருக்கு போல, அதால் அப்படி இருக்கு. இந்த ரைஸ் குக்கர் சுடுவது கையில் பிடிக்க. இப்போ எல்லா ரைஸும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் உரைப்பு பார்த்துட்டு தான் மிளகு தூள் ஏதாவது போடுறேன்டா போட போகிறேன். ஏனண்டா டேஸ்ட்டை பார்த்துட்டு உரைப்பு கூடவா இருக்கும் போது தெரியலேண்டு. ஆனால் இறாலை தான் காணையில் கொய் கணக்கரால் போடலைன்னு சொல்லுது. எடுத்த நான் ஒரு அளவுக்கு, பட் ஆனால் ரைஸை நிறைய போடையக்குள்ள இறாலை காண கிடைக்காத மாதிரி இருக்கு இருக்குது அங்கங்கே. இப்போ பார்த்துட்டு கொஞ்சம் மிளகு தூள் போடுவோம். எனக்கு கொஞ்சம் உரைப்பு காணாத மாதிரி இருக்கிறதால நான் கொஞ்சம் மிளகு தூள் போட போகிறேன். அவரவற்ற உரைப்பு கேட்ட மாதிரி தானே போட்டு சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க உரைப்பு காணாத மாதிரி இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் எப்பவும் கொஞ்சம் உரைப்பு தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பாடு செய்து முடிஞ்சுது, பரிமாற போகிறோம். அன்னாசி பழம் ஃப்ரைட் ரைஸை அன்னாசி பழத்துக்குள்ள தான் சாப்பிட போகிறோம்.
சிக்கன் டெவல் செய்தது நான் அதை காணொலியில் பதிவிடல. கூடுதலாக இந்த வீடியோவில் பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய சிக்கன் டெவல் செய்கிறேன். நான் ஏதாவது ரெசிபி தேவையண்டா மட்டும் நான் பதிவிடுறேன். யாராவது கேட்டால் இது முதலே செய்துட்டு தான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய வலிக்கிட்டு நான் எல்லாம் ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். நாங்கள் நாங்கள் சாப்பிட வலிக்கிட்டோம்.
வித்தியாசமாக சாப்பாடு அஞ்சு நாள் இருக்குண்டாக்கி பார்ப்போம் சாப்பிட்டு அப்படி இருக்காண்டு.
வித்தியாசமான சாப்பாடு, வித்தியாசமான சாப்பாட்டு முறை.
எந்த எந்த நாடு மலேசியன் முறையாது.
மலேசியான் சாப்பாட்டு இது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது இந்த அன்னாசிப்பழ இது அப்படித்தான் அந்த ரெசிபியில் நான் பார்த்தேன். நான்
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பார்ப்போம் முதல்.
இறால் போட்டபடியாக சிக்கன் டெவல் தேவைப்படாத. ஆனால் எனக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு கொடுத்தலாம் சிக்கன் டெவல் செய்து செய்து பழகினதால அதையும் கொஞ்சம் செய்தேன் நான். ஃப்ரைட் ரைஸுக்கும் சாப்பிடலாம், நாளைக்கு காலம்பர ரொட்டிக்கு சாப்பிடலாம்ண்டு.
இந்த அண்ணன் சேவைக்கு வித்தியாசம் டேஸ்ட் வேறு தானே,
நிறைய நாளாக நான் இதை பார்த்து பார்த்துட்டு செய்து சாப்பிடணும் செய்து சாப்பிடணும்னு நினைக்கிறது. இந்த முறை செய்தாச்சு.
நல்லா இருக்கும்.
உண்மையிலே நல்லா இருக்கு. நீங்களும் செய்து பாருங்க. இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிக்க போகிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.